வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் தனரூபினி தனரூபன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
srilanka ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அறிவிப்பு ஆகஸ்டில். தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. இலங்கையில் அதிகரிக்கும் வீதி விபத்துகள். பொருளாதாரத்தில் பாதிப்பு ஏற்படுவதாக srilanka சுகாதாரத்துறை கவலை. தேர்தல் முறைமை மாற்றத்துக்கு கால நீடிப்பு. ஜூன் மாதம் சமர்ப்பிக்கப்படவுள்ள இறுதி அறிக்கை. மக்களவைத் தேர்தலுக்கான இறுதிவார பிரசாரங்கள் தீவிரம். தமிழகத்துக்கு வெளி மாநில காவல்துறை பாதுகாப்பு. சிட்னி பல்பொருள் அங்காடி கத்திக்குத்து தாக்குதலில் 6 பேர் பலி. ஆயுததாரியை சுட்டுக் கொன்ற காவல்துறை.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள திகதி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என srilanka தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 16ஆம் திகதி முதல் அக்டோபர் மாதம் 17ஆம் திகதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
srilankaவின் அரசியலமைப்பு மற்றும் ஜனாதிபதி தேர்தல் சட்டம் ஆகியவற்றில் குறிப்பிடப்பட்டுள்ள நடைமுறைகளை கருத்தில் கொண்டு தேர்தல் நடத்தப்படும் திகதி தீர்மானிக்கப்படும் என srilanka தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நடத்துவதற்கான முன்னாயத்த நடவடிக்கையாக தேர்தல் பதிவேடுகளை தயாரித்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதேவேளை இலங்கையில் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தலை ஒரே நாளில் நடத்துவது சாத்தியமற்ற செயல் என srilanka தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இரண்டு தேர்தல்களையும் ஒரே நாளில் நடத்துமாறு சில தரப்பினரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கும் வகையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகள் வெவ்வேறாக அச்சடிக்கப்பட வேண்டுமென அவர் கூறியுள்ளார். அத்துடன் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் தனித்தனியாக வாக்குச்சீட்டுகள் அனுப்பப்பட வேண்டுமெனவும் ஒரே நாளில் இரண்டு தேர்தல்களுக்குமான வாக்குச்சீட்டுகளை அனுப்பப்படுவதன் மூலம் குழப்ப நிலை ஏற்படலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தரப்பினருக்கு ஆதரவளிக்கும் அரசியல் கட்சிகள் பொது தேர்தலில் தங்கள் தீர்மானத்தை மாற்ற வாய்ப்புகள் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் நடைபெறவுள்ள தேர்தல்களை முதன்மையாக கொண்டு கட்சி தாவல்கள் இடம்பெற்று வரும் நிலையில் தற்போது டலஸ் அழகப்பெரும தலைமையிலான சுதந்திர மக்கள் சபையில் உள்ள மேலும் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியில் இணையவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர்களான லலித் எல்லாவல, திலக் ராஜபக்ஷ ஆகிய இருவருமே இவ்வாறாக ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியில் இணையவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை இலக்காக கொண்ட சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் அந்த கட்சியுடன் இணைந்து செயற்படும் கட்சிகளுக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கடந்த 5ஆம் தேதி கைச்சாத்திடப்பட்டது. இதன்போது srilanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான GL Peiris உள்ளிட்ட 6 அங்கத்தவர்கள் இந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளனர். அத்துடன் டலஸ் அழகப்பெரும தலைமையிலான சுதந்திர மக்கள் சபையின் 6 உறுப்பினர்களும் இந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டிருந்தனர். இந்த நிலையில் தற்போது சுதந்திர மக்கள் சபையின் மேலும் 2 உறுப்பினர்கள் எதிர்க்கட்சியுடன் இணைய நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எந்த தரப்புடன் இணைவது என்பது தொடர்பான தீர்மானத்தை டலஸ் அழகப்பெரும உள்ளிட்ட ஏனைய சில உறுப்பினர்கள் இதுவரை மேற்கொள்ளவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் தற்போது நடைமுறையில் உள்ள தேர்தல் முறைமையை திருத்துவதற்கான பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் பதவிக்காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. srilanka ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்புரைக்கமைய குறித்த குழுவின் பதவிக்காலம் ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் நடைமுறையிலுள்ள தேர்தல் முறையை திருத்துவதற்கான பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி விசேட ஜனாதிபதி ஆணைக்குழு அமைக்கப்பட்டது. இந்த ஆணைக்குழுவின் பதவிக்காலம் எதிர்வரும் 15ஆம் திகதி நிறைவடைந்திருந்த நிலையில் srilanka ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்புரைக்கமைய அதன் பதவிக்காலம் ஜூன் மாதம் 15ஆம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையை எதிர்வரும் ஜூன் மாதம் 15ஆம் திகதிக்கு முன்னர் srilanka ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் செயலாளர் மாதவ தேவசுரேந்திர தெரிவித்துள்ளார். இதேவேளை தேர்தல் முறைமை திருத்துவது தொடர்பில் 3 உபக்குழுக்களின் அறிக்கைகளை பெற்று ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் வீதி விபத்துகளினால் ஏற்படும் மொத்த பொருளாதார சேதம் நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தியில் 3 முதல் 5 வீதம் என வைத்திய நிபுணர் ருவன் துஷார மதிவலகே தெரிவித்துள்ளார். ஒரு நாடாக வீதி விபத்துகளுக்காக இலங்கை பாரிய தொகையை செலவிடுவதாகவும் இந்த பொருளாதார பேரழிவு சுகாதாரத்துறைக்கு மட்டுமல்லாது முழு நாட்டையும் பாதிப்படைய செய்வதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையில் கடந்த ஆண்டு பதிவான வீதி விபத்துகளால் 2280 பேர் உயிரிழந்ததாகவும் பலர் படுகாயமடைந்துள்ளதாகவும் வைத்திய நிபுணர் ருவன் துஷாரா மதிவலகே சுட்டிக்காட்டியுள்ளார்.
எனினும் இந்த ஆண்டின் ஏப்ரல் மாதம் 2ஆம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் சுமார் 566 பேர் வீதி விபத்துகளில் உயிரிழந்துள்ளதாகவும் 2000த்திற்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மகிழுந்து விபத்துகளால் ஏற்படும் ஆண்டு சேதத்தின் அளவு சுமார் 730 பில்லியன் ரூபாய் என உலக வங்கி மற்றும் உலக சுகாதார அமைப்பு கூறியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கான சிகிச்சை செலவு, இறந்தவர்களினால் குடும்பத்திற்கு ஏற்பட்ட சமூக பொருளாதார சேதம், விபத்துகளினால் வாகனங்களுக்கு ஏற்படும் சேதங்கள் உள்ளிட்ட மொத்த பெறுமதியாக இந்த விலை கணிக்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். எனினும் srilankaவின் சுகாதாரத்துறைக்காக இந்த ஆண்டு 410 பில்லியன் ரூபாய் மாத்திரம் ஒதுக்கப்பட்டுள்ளமை கவலையளிப்பதாக ருவன் துஷார மதிவலகே தெரிவித்துள்ளார். இந்த பாரிய சமூக பொருளாதார அனர்த்தத்தை தவிர்ப்பதற்காக வாகன விபத்துகளை தடுக்கும் பணியை காவல்துறையினர் மற்றும் சுகாதார திணைக்களத்தினரால் மாத்திரம் செய்ய முடியாது என ருவன் துஷார மதிவலகே மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அம்பாறையில் இடம்பெற்ற வீதி விபத்தில் வாகனங்களில் பயணித்தவர்கள் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
அம்பாறை பெரிய நீலாவணை பகுதியில் நேற்று மாலை மழையுடனான காலநிலை நிலவியிருந்தது. இவ்வாறான நிலையில் மட்டக்களப்பிலிருந்து நிந்தவூர் நோக்கி சென்று கொண்டிருந்த மகிழுந்து ஒன்று மருதமுனை பிரதான வீதியில் திரும்ப எத்தனித்த போது உந்துருளி, முச்சக்கர வண்டி மற்றும் பேருந்து என்பன ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இதன்போது உந்துருளி மற்றும் முச்சக்கர வண்டிகளில் பயணித்தவர்கள் விபத்தில் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை பெரிய நீலாவணை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது சீரற்ற காலநிலை நிலவுவதால் வீதிகளை பயன்படுத்தும் பொதுமக்கள் மற்றும் சாரதிகள் அவதானத்துடன் செயற்படுமாறு பெரிய நீலாவணை காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.